நம்முடைய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய பலன். ஒரே ஒன்று, மிதுனராசிக்காரர்களுக்கு ராகு வந்து எங்கு வருகிறார்? மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருவது உங்களுடைய 9ஆம் இடம். 9ஆம் இடம் என்பது என்ன? முயற்சி எடுப்பது ஈஸி. என்னைக்குமே வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. அந்த வாட்ஸ்அப் குரூப்பை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த சீன் ஒரு ஒண்டர்ஃபுல் சீன். அது என் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய சீன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, முயற்சியுடையவர்களுக்கு மட்டும்தான் அந்த உலகம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என்ன குருஜி அப்பப்போ பார்க்கவே முடியல? எப்பொழுதுமே ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, தொடர்ந்த சனிப்பெயர்ச்சி தொடங்கினதுலேருந்து சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, செவ்வாய் வக்கர நிவர்த்தி, 5 கிரகங்கள் சேர்க்க, இது என்ன வருஷமா இல்லை வேற என்னன்னு தெரியல. எவன்டா அந்த வருஷத்தை கண்டுபிடிச்சது? ஒரு கிரக பெயர்ச்சிங்கிறது ஒரு மரியாதைக்கு நடக்கும் ஒரு வருஷம். இவ்வளவு பயிற்சியாக நடக்கும், ஜோதிடர்கள்லாம் தடுமாறுறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே சுனாமி வெள்ளம் எல்லாம் வந்துருச்சு. சமீபத்தில் கூட பார்த்தேன், சுனாமி வெள்ளம்லாம் வந்தோடனே ஆஹா சனி பகவான் வேலையை கட்டிட்டார். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. 2024 டிசம்பர்ல ஆக்சுவலாக சுனாமி வந்திருக்கணும், 3 மாதம் லேட்டாக வருது. சரி என்னவோ அந்த பஞ்சாயத்து நமக்கு எதுக்கு? அப்புறம் நம்ம ஏதாவது சொல்லுவோம், இந்த காயம் வேற போட்டோ ஒன்று போட்டு தம்முனையில் போட்டுருவான். நம்ம யாரை பற்றி எதை சொன்னாலும் எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா வருடமும் கொரோனா வந்தபோது என் பாஸ்கிட்ட கேட்டேன். என் பாஸ் பேர் அனூப்னு பேர். ஒரு காலத்தில் 2020 நான் கேட்டேன், என்ன இந்த மாதிரி தொடர்ந்து இதாக வந்துட்டு இருக்கு, கொரோனா சாவுகள் அதிகரிக்கிறதே, இன்னைக்கு பாருங்க இத்தனை பேர் செத்துருக்காங்க அத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, ஆவரேஜ் டெத் ரேட் பர் டேன்னு போட்டு கூகுளில் காமிச்சார் சென்னையில். அதே மாதிரி செத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது அது பெருசாக தெரியும். அதே மாதிரி தான் விஷயம், ஒவ்வொரு வருடமும் நிலநடுக்கம், சுனாமி, பூகம்பம் இதெல்லாம் அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் நீங்கள் ஃபோக்கஸ்டாக பார்க்கும்போது சனி தான் ஒரு பெரிய வில்லன் எல்லாத்தையும் கிளப்பி விட்டாருங்கிற மாதிரியே உங்களுக்கு தோணும். ஆனால் அதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கடந்த 5 வருட டேட்டா எடுத்து பாருங்க, நிறைய ஊரில் நிறையா சுனாமி நிறைய இதெல்லாம் வரும். சும்மா அது கண்டென்ட் கிரியேஷன், அவ்வளோதான். ஸோ அதை நம்ம அதுக்கு எதுக்கு நம்ம ஸோ இப்போ ராகு கேது பற்றி பேசுவோம். ராகு கேது பொறுத்த வரைக்கும் எதுக்கு சொல்ல வரேன்னா, ராகு வரப்போகிறார், இப்படி ஆக போகிறது, அப்படி ஆக போகிறது. நம்முடைய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய பலன். ஒரே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எந்த கிரகம் என்ன மாறினாலும் எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. இது ஒரு டேக்லைனா வச்சுங்க, எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. இது காயம்ட்டு சொன்னேன், ரொம்ப உடம்பு முடியல.
பாருங்க, உழைக்க தயாராகணும், அப்புறமா ஓய்வு எடுத்துக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். உழைக்க தயாராகிறவங்களுக்கு ராகு பகவானும் சரி சனி பகவானும் சரி, இவர்களெல்லாம் அசுரத்தனமான வல்லமை பொருந்தியவர்கள். அவ்வளவுதானே, அவ்வளவுதானுங்க ஐயா. அதுக்காக உங்களை ஏதாவது இது பண்ணிடுவாரா என்ன? ராகுவுக்கு பிடிக்காத இடம்னு ஒன்று சொன்னேன். என்ன? மிதுனராசிக்காரர்களுக்கு ராகு வந்து எங்கு வருகிறார்? மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருவது உங்களுடைய 9ஆம் இடம். 9ஆம் இடம் என்பது என்ன? நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ராகுவுக்கு சூரியனை பிடிக்காது. ராகு சூரியனை விழுங்கக்கூடியவர் என்பதால் 9ஆம் இடம் என்பது பித்ருஸ்தானம் என்பதால் ராகு சூரியனை முழுங்கிட்டார் என்று பொருள் கொள்ளலாம். அதே நேரத்தில் கேது 3ஆம் இடத்தில் இருப்பதால் முயற்சிகளில் வெற்றி தருகிறார் என்று பொருள் கொள்ளலாம். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, 3ஆம் இடத்து கேது என்பது நான் சொல்றேன், சர்ப்ப கிரகங்கள் 3, 6, 8, 12 மறைந்திருப்பது நல்ல பலன்களை தரும். இது இல்லாம அடிஷனல் போனஸா 11ஆம் இடத்தில் இருப்பதும் 10ஆம் இடத்தில் இருப்பதும் அதியோகங்களை தரும். டிஃபால்ட். கேதுவே 3ஆம் இடத்தில் மறைந்திருத்தல் என்பது அதியோகத்திலும் அதியோகம். உங்களுக்கு கேதுவை பத்தி தெரியாது சார். கேது என்பவர் இந்த நவகிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தவர் கேது. அதற்கு அடுத்த சக்தி வாய்ந்தவர் ராகு. அதற்கு அடுத்த சக்தி வாய்ந்தவர் அப்படி வரிசையா வரும் சூரியன். சூரியனே தேர்ட் பிளேஸ் தான். யார்? ஹெச்ஓடிய. கிரக மண்டலங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தவர் கேது. அந்த கேது 3ஆம் இடத்திற்கு வருகிறார். 3ஆம் இடம் என்பது முயக்கம். எது முயக்கம்? முயக்கம்னா முயற்சி. முயற்சி, எதிலும் ஜெயிக்க வேண்டும் என்ற முயற்சி தருபவர் கேது. ஆமா, இல்லைன்னா மட்டும் நாங்கள் ஜெயிக்க மாட்டோம் சார். நான் அப்படி சொல்லலை. முயற்சி எடுப்பது ஈஸி. என்னைக்குமே வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. அந்த வாட்ஸ்அப் குரூப்பை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம் சார். யூடியூப் ஆரம்பித்தோம், எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க பெருமைக்கு. ஆனால் எத்தனை பேர் அதை விழுந்து விழுந்து இப்படி போடுறாங்க. நம்ம சேனல் மட்டும்தான் நான் பார்க்குறேன். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிவுகள் எல்லாம் பாசிட்டிவாக 19 ஹவர் 72,000 ஓடி இருக்கு. 20 ஒரு நாளில் 1 லட்சம் ஓடுது. நேற்றெல்லாம் பார்த்தேன், வியந்து போனேன். இந்த சேனலில் வந்தவர்கள் எல்லாம் உண்மையில் வரம் பெற்றவர்கள். வேறு வேறியான டைமென்ஷன்ஸ். ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்றார், ஒருத்தர் ஒரு மாதிரி பரிகாரங்கள் சொல்றாங்க, சில பேர் வந்து அனுபவங்களை பகிர்றாங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. இதில் பணியாற்ற நான் பெருமைப்படுகிறேன் உண்மையில் நண்பர்களே. மிதுனராசியில் இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாருக்கும் ஒரு பொன்னான காலம் 3ஆம் இடத்து கேது. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த தவறுகள் எல்லாத்தையும் அப்படியே வேனிஷ் பண்ணிட்டு அடுத்த லெவல் கூட்டு போறார் கேது. முயற்சியின் காரணமாக. நீங்க எத்தனை பேர் இந்த படம் ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு தெரியல. ஒரு பழைய அஜித் படம், அஜித்தும் இவங்களும் நடிச்சிருப்பாங்க.
ஜோதிகாவும் குஷி சார் சம்திங். அதில் வந்து அந்த ஒரு கடற்கரை சீன் வரும். அந்த கடற்கரை சீனில் ஒரு பெரிய இசையமைப்பாளராக இருப்பார். யார்? அஜித். அவர் ராசி இல்லை ராசி இல்லைன்னு சொல்லுவாங்க. மியூசிக் டைரக்டராக இருப்பார். அவருக்கு எந்த படமும் புக் ஆகாது. ரகுவரன் கூட இருப்பார். அதில் ரெண்டு விஷயம் நான் ரொம்ப என்னை இம்ப்ரெஸ் பண்ண விஷயம். எதுக்காக இந்த உதாரணம்லாம் சொல்கிறேன்னா, பெரிய பெரிய புராண கதைகள் நல்ல விஷயம்லாம் சொல்கிறதுக்கு நம்ம சேனல் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சேனலில் இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறதுக்கு நான் மட்டும்தான் இருக்கேன். ஏன் அப்படின்னா இதுதான் உங்களுக்கு எளிதில் புரியும். ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அதில் ஒரு சின்ன பையன் இருப்பான். அந்த கடற்கரையில் ஜோதிகாவும் ஒரு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. மியூசிக் டைரக்டர் ஆக முடியலன்னு வருத்தப்படுவார். ஒரு சின்ன பையன் ஓடி வந்து என்னையும் சேர்த்துக்கோங்க என்னையும் சேர்த்துக்கோங்க, இந்த பெல்லை நானும் அடிப்பேன் அண்ணா அண்ணா எனக்கு வாய்ப்பு கொடுங்கண்ணா வாய்ப்பு கொடுங்கண்ணாம்பாங்க. ஒரு பெரிய பெல்லு தொங்கிட்டு இருக்கும். அந்த பெல்லை யார் அடிக்கிறதுங்கிறது தான் கேள்வி. அப்போது எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணுவாங்க, ஏட்டா சின்ன பையன் நீ போய் அடிப்பியான்னு. எல்லாம் துரத்தி விட்டுருவாங்க. அந்த கூட்டம் கலைஞ்சிரும். அந்த சின்ன பையனுக்கு அந்த வெறி மட்டும் அடங்காது. ஓடி வந்து ஜம்ப் பண்ணி டைன்னு அடிப்பான். அந்த பெல் அடிப்பான். எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அந்த சீன் ஒரு ஒண்டர்ஃபுல் சீன். அது என் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய சீன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, முயற்சியுடையவர்களுக்கு மட்டும்தான் அந்த உலகம். முயற்சியுடையவர்கள் மட்டும்தான் வெற்றி பெறுவார்கள். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் இலக்கை அடையும் வரை. மூன்றாம் இடத்து கேது உங்களுக்கு அந்த முயற்சியை தருகிறார். மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவங்கள்ல பிரச்சனை வரும். சகோதர பாவங்கள்ல பிரச்சனை வரும். மூன்றாம் இடம் என்பது முயற்சியை தருகின்ற பாவம். ஒன்பதாம் இடத்தில் அந்த முயற்சியில நீங்க வெற்றி பெறுவீங்க, ஆனா சகோதர பாவத்தை கெடுப்பார். இது என்ன லாஜிக் எனக்கு புரியல. ஏன் அப்படின்னா கேது அப்படியே ஒரே மிட்டா எல்லாத்தையும் அழிச்சிட மாட்டார். ஏன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் இப்ப எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடமாகப்பட்ட வாழ்க்கையில இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால செவ்வாயினால வர்ற ப்ராப்ளத்தை விட பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் உங்களுடைய இதில் இருக்கும், மூச்சு, தொண்டை, உணவு பகுதி, அந்த மாதிரி விஷயங்கள், ப்ளஸ் வந்து முயற்சி. ஒன்பதாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? அப்பாவோட உடல்நிலையில கெடுப்பார். அப்பாவுக்கு ஏதாவது பிராணஹத்தி, உடம்பு ஆபத்தை உருவாக்குவார். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் மிதுனராசிக்காரர்கள். அப்பாவை ஓப்பனாக சொன்னால் அப்பா வந்து நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுற நேரம், அந்த மிஸ்ஸிங்கிறது டெம்பரரி மிஸ்ஸிங்காக இருக்கட்டும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நான் ஜாக்கிரதையாக பாருங்கள். ஒன்பதாம் இடத்து ராகு சூரியனை முழுங்கக்கூடியவர். இவ்வளோதான் நான் இளைமுறை காய்முறையாக சொல்ல முடியும். காலங்காத்தால நல்லது பேசுவோம். ஒன்பதாம் இடத்து ராகு அப்பாவுக்கு ஆபத்து ஆபத்து ஆபத்து. என்ன செய்யணும்? திருநாகேஸ்வரம் செல்லணும். திருநாகேஸ்வரம் சென்று சுவாமியை வழிபடணும். திருப்பாம்புரம் சென்று வழிபட்டு வரணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.